நான் பெற்ற ரெண்டு பேருமே ஒன்றுத்துக்குமே யூஸ் இல்லை. அவங்க அப்பா இவ்வளோ சீரியஸாகி அட்மிட் ஆகிருக்காங்க ஹாஸ்பிட்டலில், ஒருத்தர் கூட வந்து பார்க்கல. ரெண்டு பேருக்கும் அவங்கவுங்க வேலை தான் முக்கியமாக போயிடுச்சு. இவங்கள நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்து இவ்வளோ படிக்க வச்சது எதுவுமே கை கொடுக்கல, எல்லாமே வேஸ்ட்டு. நான் அவ்வளோ சொல்லி கூட பத்து நிமிஷத்தில் வரேன்னு சொன்ன ஆள் இன்னும் வரல. நானே எப்படியோ கஷ்டப்பட்டு இவரை டிஸ்சார்ஜ் பண்ணின்னு வந்து வீட்டில் விட்டுட்டேன். வாங்க அத்தை, வா லக்ஷ்மி, வா ஆதிரா, பாருமா உங்கள் மாமாவை எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க அத்தை, உங்கள் பையனுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு.
நீ பேசாத, நீ எல்லாம் உன்னால தான் வந்தது. என் பையன் நல்லவனாக இருந்தான், அவனை இப்படி மாற்றுனதே நீ தான். பாட்டி அதெல்லாம் இப்போ எதுக்கு பாட்டி பேசுகிறீங்க? பெரியம்மாவே இப்போ மனசு கஷ்டத்தில் இருக்கிறாங்க, நீங்கள் இதெல்லாம் பேசி இன்னும் அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. இல்லை ஆதி, உனக்கு தெரியாது இவ எவ்வளோ பெரிய விஷம்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அத்தை சும்மா இருங்க அத்தை, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நம்ம மாமாவை பார்க்க வந்திருக்கோம், அவரை பார்த்துட்டு போகலாம்.
சுகுமாரா
அம்மா.
வேண்டப்பா, எழும்பாதப்பா, படு படு, நீ படுத்துன்னு ரெஸ்ட் எடு. இப்போ எப்படிப்பா இருக்கு உடம்பு?
ம் பரவாயில்லம்மா.
ஆமாம், எங்கே சௌமியா சுமேஷ் யாரும் காணோம்?
அத்தை அது வந்து ஃபோன் பண்ணியிருக்கேன் அத்தை, ஏதோ வந்துன்னு இருக்கிறாங்களா.
பெத்த அப்பா உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கான், நாங்களே வந்துட்டோம். இவங்க ரெண்டு பேருக்கு வரத்துக்கு என்ன? எல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் கொடுக்குற இடம்தான்.
பாரும்மா, இன்னைக்கு தாம்மா எனக்கு யார் உண்மையான அன்பு வச்சிருக்காங்கன்னு தெரியுது. நான் பெத்த பசங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அடிச்சு பிடிச்சி வர வேண்டாவா? இன்னும் வரல பாருமா. ஆனால் என் தம்பி பொண்ணு ஆதிரா, அவன் என் தம்பி பொண்ணு இல்லை, என் பொண்ணு. எனக்காக எவ்வளோ வேலை செஞ்சிருக்கா. என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ஹாஸ்பிட்டலில் இருந்து கவனிச்சு.
ஐயோ பெரியப்பா, இது என்ன பெரியப்பா நீங்கள் இது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லின்னு இருக்கீங்க. எங்கள் அப்பாவாக இருந்தாலும் நான் இதை தான் பண்ணியிருக்குவேன்.
இப்போதாம்மா எனக்கு உங்கள் அப்பாவோட வளர்ப்பும் என்னோட வளர்ப்பும் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு தெரியுது.
நான் எப்படி ஃபோன் பண்ணது, நீ எப்போ வந்துன்னு இருக்க? என்னம்மா என்ன உன் பிரச்சனை? என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியா? சும்மா ஃபோன் பண்ணி பண்ணி தொந்தரவு பண்ணுற. ஏ உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லடி. அதான் ஒன்றும் ஆகலைல்ல, நல்ல குத்துக்கல் மாதிரி தான் இருக்காரு. என்ன இறந்துட்டாரா? சௌமியா எவ்வளோ தைரியம் இருக்கா உனக்கு, என்ன வார்த்தை பேசுகிற? சும்மா கையை எடுமா, என்ன ஓவராக தான் சீன் போடுறீங்க? உங்களால் என் லைஃபே பாழாகுது. ச்சே, இந்த வீட்டில் கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை.
பாத்தியாம்மா என் பொண்ணு, நான் இன்னும் சாகலையேன்னு அவ கவலைப்படுறா.
விட்றா சுகு, ஏதோ தெரியாமல் பேசுகிறா, சின்ன பொண்ணு இல்லையா, அதை போட்டு நீ மனசை கெடுத்துக்காத.
என்னடா சுமி இவ்வளோ லேட்டாக வர?
ஏன் மம்மி என்னாச்சு? ஏன் நீ அழுவுற?
அதான் அப்பா நல்லா தான் நிற்கிறாரு, நீ எதுக்கு மம்மி அழுவுற?
ஏண்டா சுமேஷ், நீ தானே வீட்டில் ஆம்பளை பையன். இப்போ எல்லாமே நீ தானடா முன்னே நின்று நடத்தணும். உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ தானடா மொதல் ஆளாக வந்து நிற்கணும். என்ன இவ்வளோ லேட்டாக வர? எல்லாரை விட லாஸ்ட் நீ தான்.
பாட்டி, உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்கிறேன். எனக்கு வேலை கிடைச்சிச்சு. அதுவும் எங்கே தெரியுமா? வெளியூரில். இன்னும் ஒரே வாரத்தில் ஐயா யூஎஸ் பறக்க போகிறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும்டா, உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு ஹார்ட் அட்டாக் ஆயிருக்கு. அதை பற்றி கொஞ்சம் கூட உனக்கு வருத்தம் இல்லையாடா?
வருத்தம் தான் பாட்டி, என்ன பண்ணிட்டோம்? அதுக்கு என்ன சோகமாக முகத்தை வச்சுக்கின்னு இவரே சுற்றி சுற்றி வரணுமா? அப்போ ஏன் வேலையெல்லாம் யார் பாப்பா? எனக்கு இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா பாட்டி? போ பாட்டி, நீ வேலையை பார்த்துன்னு. அதான் நீ வந்தல, உன் பையனை நீ ஏன் உக்கான்னு பாரு. சரி, நான் வரேன், பாய்.
எந்த பசங்களுக்காக வேற உங்கள் சொத்தை நீங்கள் அபகரிச்சிங்களோ அந்த பசங்களே இன்னைக்கு உங்களை மதிக்கலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போவுமே அடுத்தவங்க சொத்துக்காக ஆசைப்படக்கூடாது.
எங்கள் டாடி கிட்ட சொன்னேன், இந்த பொண்ணு பார்க்கறது இந்த கல்யாணம்லாம் எனக்கு ஒத்து வராதுன்னு. எங்கள் அப்பா சுத்தமாக கேட்கவே மாட்டாங்களே. என்னவோ பெருசாக சொன்னாங்க, இந்த பொண்ணு என் எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற பொண்ணுன்னு. இவங்க சித்தி சொல்கிறத பார்த்தா இந்த பொண்ணு மற்ற பொண்ணுங்க மாதிரி தான் போல தெரியுது. வீட்டுக்கு அடங்காம மாடர்னாக சுற்றுற பொண்ணு மாதிரி தெரியுது. எங்கள் அப்பா பேச்சு கேட்டு தப்பான டிசிஷன் எடுக்க போறனோ? இந்த அங்கிள் கூட என்னவோ அவங்க பொண்ணை பற்றி ஆஹா ஓஹோன்னு பில்டப் கொடுத்தாங்க. இங்கே வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. அவங்க தங்கச்சிங்களே எவ்வளோ பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். வீட்டில் அடக்க ஒடுக்கமாக இருக்கிறாங்கோ.
எக்ஸ்கியூஸ் மீ, உள்ளே வரலாமா?
யார் அது?
நான் தான் கவிதா.
ஆ வாங்க வாங்க, உள்ள வாங்க.
சாரி உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. அது ஒன்றும் இல்லை, மம்மி உங்களுக்கு டின்னருக்கு என்ன வேணும்னு கேட்டுன்னு வர சொன்னாங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வெளியவே பண்ணிக்கிறேன்.
ஐயோ ஏன் கூச்சப்படுறீங்க? இது உங்கள் வீடு மாதிரி. டாடியும் உங்களை நல்லா கவனிக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க இல்லையா, அதனால தான்.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
இல்லை சொல்லுங்க.
உங்க அக்கா எப்போ வருவா? எப்பவுமே இப்படி தான் லேட்டாக வருவாளா?
ஐயோ உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, எங்கள் அக்கா சரியான ஊர் சுற்றி, ஊர் சுற்றுறதுல நம்பர் ஒன். காலேஜ் போகிறேன்னு சொல்லிட்டு காலேஜ் கட்டடிச்சிட்டு கண்டபடி ஊரை சுற்றுவா.
அப்படியா?
ஆமாம், அது மட்டும் இல்லை, அவளுக்கு நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
என்ன உண்மையாவா?
ஐயோ ஆமாம், இவளும் என் ஃப்ரெண்டும் ஒருத்தி இருக்கா. ரெண்டு பேரும் சரியான ஊர் சுற்றிங்க, காலேஜே போக மாட்டாங்க. அரியர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நான் தான் சொன்னேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.
இல்லை இல்லை, சொல்ல மாட்டேன்.
ஆக்சுவலி அவளுக்கு அம்மா இல்லை, எங்கள் அம்மா தான். சித்தியாக இருந்தாலும் அம்மா மாதிரி பாசமாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் எங்கள் அம்மாவை மதிக்கவே மாட்டா. எங்கள் அம்மா பற்றி இல்லாததும் பொல்லாததும் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை வர வச்சிடுவா. இவளாலே எங்கள் குடும்பத்தில் பயங்கர பிரச்சனை. ஆனால் எங்கள் அப்பா அவளை தான் தலையில் தூக்கி வச்சு நாடுவாங்க.
அப்படியா? இவ்வளோ பிரச்சனை இருக்கா இதில்? உங்கள் அப்பா இதை பற்றியெல்லாம் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே.
அவர் எப்படி சொல்லுவார்? அவருக்கு அவங்க பெரிய பொண்ணு தான் ரொம்ப வசதி, அவளை தான் தலையில் தூக்கி வச்சு நாடுவாருன்னு சொன்னேன்ல. சரி சரி, எங்கள் அப்பா கூப்பிடுவார். உங்ககிட்ட நின்று பேசுகிறத பார்த்தா என்னை தொலைச்சிடுவார். உங்களுக்கு எதனா தேவைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா என்னை கூப்பிடுங்க, நான் வரேன்.
ம் ஓகே கவிதா.
இனி நீங்களும் நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
Yeah sure sure. Aishwarya, நீ உங்கள் அப்பாவை ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்தலான்னு நினைக்கிறியா? இது ஒரு காலமும் நடக்காது.
சரிங்கக்கா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். மாமாவை பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஆமாங்க பெரியம்மா, நானும் கிளம்புறேன். எதனா இருந்தால் சொல்லுங்க. ஆனால் நான் டெய்லி வருவேன், சரியா?
எல்லாரும் கிளம்புறீங்களா? அத்தை நீங்கன்னா இங்கே இருங்க அத்தை, அவருக்கு கொஞ்சம் சமாதானமாக இருக்கும்.
இல்லைம்மா, எனக்கு இங்கெல்லாம் ஒத்து வர்றதில்ல. நான் கிளம்புறேன். எதனா இருந்தால் சொல்லி அனுப்பு, வரேன்.
அத்தை, அக்கா சொன்ன மாதிரி நீங்கள் இங்கே இருங்க அத்தை, மாமாவுக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும் நீங்கள் கூட இருந்தாக்கா.
இல்லை லக்ஷ்மி, வாண்டா, சரிப்பட்டு வராது.
யாரதோ ஃபோன் வருதே, ஒரு நிமிஷம். ஹலோ, யாரு? ஹலோ அக்கா, நான் தான் ராணி பேசுகிறேன். ஹலோ ராணி, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? நான் நல்லா தான்க்கா இருக்கேன். நீ எங்கே இருக்க? வீட்டில் இல்லாமல்? நான் வீட்டில் இல்லைன்னு உனக்கு எப்படிடி தெரியும்? ஐயோ அக்கா, நான் உன் வீட்டில் தான் இருக்கேன். உனக்கு எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறது? சீக்கிரமாக வாக்கா, நான் கிளம்பணும். அப்படியா? இதோ ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன்.
என்னம்மாச்சு, யார் வந்திருக்கா?
அத்தை, என் தங்கச்சி ராணி வந்திருக்கலாம் வீட்டுக்கு. ரொம்ப நேரம் ஆச்சான் வந்து. சரி கிளம்பலாமா அப்போ?
சித்தி வந்திருக்காங்களாம்மா?
ஆமாம் ஆதி, அப்போ நம்ம போகலாம். அக்கா நான் வரேன்க்கா. சரி லக்ஷ்மி, அப்போ பார்த்து போயிட்டு வாங்க. எல்லாரும் இப்படி என்னை தனியாக விட்டுட்டு போகிறாங்களே. மம்மி மம்மி என்ன பண்ணுற மம்மி? ஒரு நிமிஷம் வாயேன், உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். என்ன என்ன ஆச்சுடி, ஏன் இப்படி கத்தின்னு வர? இப்போ பண்ணிக்கிற விஷயத்த உனக்கு சொன்னேன்னு வச்சுக்கோ, நீ ரொம்ப சந்தோஷப்படுவ மம்மி. அப்படி என்னடி பண்ணிட்டு வந்த? அதான் அந்த விஜய் இருக்கான் இல்லையாம்மா, அவன் ரூமுக்கு நான் போயிட்டு வந்தேன் இப்போ. என்னடி சொல்கிற? உங்கள் அப்பா பார்த்துட்டாங்களா என்ன?
சே சே, அதெல்லாம் நான் எப்படி மாட்டுவேன்? அவ ரூமுக்கு போய் இந்த ஐஸ்வர்யா மேலே இல்லாததும் பொல்லாததும் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் மம்மி. நிஜமா வாடி சொல்கிற? ஆமாம் மம்மி, நான் என்ன பொய்யா சொல்ல போகிறேன்? எல்லாத்தையும் அவளை பற்றி தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்கேன் மம்மி. சூப்பர் சூப்பர், நானே இந்த வேலையை செய்யணும்னு நினச்சேன், நீ எனக்கு முன்னாடி பண்ணிட்ட. என் பொண்ணுன்றதை நிரூபிச்சிட்ட. நீ தானே சொன்ன அவனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. அவன் பார்க்கறதுக்கு நிஜமாவே சூப்பராக இருக்கான் மம்மி. நான் ஒன்றும் அவன் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கான்னால அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்ல. பெரிய பணக்காரன், அவங்க அப்பாவும் பிஸ்னஸ் பண்ணுறாங்களா, இவனும் பிஸ்னஸ் பண்ணுறானா. அப்போ நம்மளுக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்லை. உன்னை இந்த மாதிரி தான் ஒரு பணக்கார இடத்துல கல்யாணம் பண்ணி தரணும்னு நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுன்னு இருக்கேன்.
யார்கிட்ட இவங்க என்னை பற்றி இப்படி தப்பாக பேசியிருக்காங்க? இவங்க என்ன பேசுகிறாங்க, எதை பற்றி பேசுகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே.
இது வந்து அந்த தூங்கு மூஞ்சி ஐஸ்வர்யாவுக்கு அப்பா பார்த்துருக்கிற மாப்பிள்ளை. என்னை எப்படி மம்மி அவன் கல்யாணம் பண்ண ஒத்துக்குவான்?
என்னது, அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களா? இந்த விஷயம் எனக்கு தெரியாதே. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏன் இவ்வளோ கெட்ட புத்தின்னு தெரியலையே. நான் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே. இப்போ நான் என்ன பண்ணட்டும்? அப்பா கேட்டா என்ன பதில் சொல்லட்டும்? அந்த மாப்பிள்ளை என்னை பற்றி என்ன நினச்சிருக்குவாங்க? ச்சே, இந்த சித்தி ஏன் தான் இப்படி இருக்கிறாங்களோ தெரியல. அவங்க கெட்ட புத்தியை அவங்க பொண்ணுக்கு கூட கற்றுத்தராங்க. வேண்டாம், எனக்கு இந்த கல்யாணமும் வேண்டாம், இந்த மாப்பிள்ளையும் நான் பார்க்க விரும்பலை. இனி இவங்க எல்லார்கிட்டருந்தும் நான் ஒதுங்கியே இருந்துடுறேன்.